Nee Naan Kaadhal சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் சுந்தரி ஒரு பிரச்சனை, அதாவது சுந்தரி ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anu கர்ப்பமா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த ஏன் மறைச்சா அப்படின்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, சந்தேகப்பட்டு நாடி பிடிச்சி பார்க்குற பொம்பளைய வர வச்சு அணுவுக்கே தெரியாம கையை பிடிக்க வச்சு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க எப்படி வந்து anu கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு தெரியல. இப்ப எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சுந்தரி பிரச்சனை பண்ணும்பொழுது, இல்லவே இல்லை, நான் கன்சீவாவே இல்லை அப்படின்னு anu ஆணித்தனமா சொல்றாங்க. அதுக்கு காரணத்தையும் ஒண்ணு சொல்றாங்க. நானும் ஆகாசும் இன்னும் தாம்பத்தியத்திலே ஈடுபடவே இல்லை, அப்படி எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி, நான் எப்படி கன்சீவ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி anu ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இதுக்கு நடுவுல என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கறது தெரியல. அந்த அம்மா எப்படி வந்து anu கன்சீவா இருக்குன்னு நாடியை பிடிச்சி பார்த்துட்டு சொல்லிட்டு போணுச்சு அப்படின்னு தெரியல. இதுக்கு பின்னாடி அபியோட ஏதோ ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம்.